எனக்குள் இந்த நிமிடம் வரை இருப்பவளே, நீ எங்கிருக்கிறாய் என்று கூட தெரியவில்லை. ஆனாலும் உன்னையே தினமும் தேடுகிறது என் இதயம். நீ என் அருகே இருந்தபோது நிறையவே சிரித்தேன், கொஞ்சமாய் அழுதேன். அன்புக்கு அதிகமாகவே உன்னை நேசித்து விட்டேன். உன்னை பார்க்கணும் போல் இருக்கு, மனம் விட்டு பேசணும் போல் இருக்கு. ஆனாலும் நீ சொல்லாமலே போய்விட்டாய். நீ சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் கற்றுக்கொண்டேன். அதை உன்னிடம் சொல்லத்தான் முடியவில்லை. நிறையவே வலிக்கிறது நீ இல்லாத இந்த நிமிடத்தை நினைத்தால் கூட. இப்போதெல்லாம் நான் சிரிப்பதே இல்லை. என் சந்தோஷமாக இருந்த நீ தொலைந்து போய் விட்டதால் யாரென்றே தெரியாத என்னை ஏதேச்சையாக சந்தித்தாய். சந்தோஷமாய் பாசமாய் நேசித்தாய். என்னோடு இருப்பாய் என்றுதான் நானும் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். தேனாய் பேசினாய், மானாய் என்னை தேடி ஓடி வந்தாய். அவ்வளவு ஆழமான அழகான அன்பை கொடுத்தாய். நீ காட்டிய அன்பில் அப்படியே வீழ்ந்து போனேன். அதனாலோ என்னவோ நீ என்னை மறந்துவிட்டு சென்ற பிறகும் உன்னை மறக்க முடியாமல் மறுபடியும் மறுபடியும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். சிரிப்பதை கூட மறந்துவிட்டேன். சிரிப்பாக நீ வருவாயா? வசந்தமாய் எனக்குள் வந்தவளே, வாயிருந்தும் பேசாமலே காத்திருக்கிறேன் உன்னிடம் பேசுவதற்காக. உன் செல்போன் நம்பர் இருந்தும் கூட உன்னிடம் பேச முடியவில்லை. ஏனென்றால் என் நினைவுகள் கூட உனக்கு இருக்கிறதா என்று தெரியாமல் எப்படி உன்னிடம் பேசுவது? இந்த நிமிடம் வரை நீ காட்டிய அன்பு உண்மை என்று நம்பிக்கொண்டே வாழ்கிறேன். மீண்டும் உன்னை எப்போது பார்ப்பேன் என்று கூட எனக்கு தெரியவே தெரியாது. ஆனாலும் நீ எங்கிருந்தாலும் உனக்கு பிடித்த எல்லோரோடும் சந்தோஷமாயிரு. நான் சிரிக்க மறந்தாலும் உன் சிரிப்பை நீ நிறுத்தி விடாதே. உனக்காகவே காத்திருப்போம் நானும் என் உண்மையான காதலும்.